Welcome to Banumathi Guru kitchen. கத்தரிக்காய் புளிக் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ட்ரெடிஷ்னல் இது வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதாவது தனியாத்தூள் மிளகாத்தூள் போட்டு பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக தனியா மொ வர கொத்தமல்லி, தனியான்னு சொல்லலாம், வர கொத்தமல்லின்னு சொல்லலாம். இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்டு செய்ய போகிறோம். இது ஒரு நல்ல ஒரு திக்னஸும் வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டு பழக்கம் இப்படி தான். இதை நான் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது என்ன டேஸ்ட்டுன்னு தெரியும். பாருங்கள், ஃபஸ்ட்டு பெருங்காயம் போட்டிருக்கேன், கொஞ்சம் தனியா தனியா போட்டுட்டு உடனே பாருங்கள், தனியா வந்து உடனே செவந்துடுச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா போட்டிருக்கேன், கொஞ்சம் மிளகாய். இதுதான் லைட்டாக வறுத்துட்டு கொஞ்சம் சூடான உடனே மிளகாய் கொஞ்சம் கிறிஸ்பான உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து தேங்காய் துருவல் கொஞ்சம் நிறைய போட வேண்டியிருக்கு. அவ்வளோதான். இது தனியா வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதே மாதிரி மிளகாவும். இதுக்கு நம்ம கொஞ்சம் அந்த தேங்காய் துருவல் நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இரும்பு கடாய், இரும்பு வாணலி வச்சுருக்கேன். இதில் புளிக்குழம்பு பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு நல்ல ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டாச்சு. பெருங்காயம் வந்து அரைக்க போகிறதுல போட்டாச்சு. ஏன்னா அது வந்து கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயமாக இருந்தால் இதில் போட்டிருக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால அதில் போட்டிருக்கேன். இந்த வறுத்து வச்சிருக்கிறதுலையே கொஞ்சம் கருவேப்பிலையும் இதுலேயும் போட்டு அரைச்சிக்கலாம். இதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கடுகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு, மஞ்சப்பொடி, ரொம்ப சிம்பிள். ப்ளஸ் புளிக்குழம்புனா எல்லாருக்குமே பிடிக்கும். கத்தரிக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு இதெல்லாமே பொதுவாக நிறைய பேருக்கு பிடிக்காது. இது வந்து நான் வந்து சிம்பிளாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, போட்டுட்டு கத்திரிக்காவை ஒரு நல்ல ஒரு நாலு கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கருக்காமல் இருக்கிறதுக்காக. இதை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்துட போகிறோம். இதை வந்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இப்படி எண்ணெயிலேயே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம புளித்தண்ணியிலேயே தான் வேக வேக போட போகிறோம். வே வே இதில் புளித்தண்ணிலே தான் வே வேக போகுது இது. அதனால இதை வந்து ஒரு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதங்குற அளவுக்கு நல்லா வறுத்து கொடுத்துடலாம். இது இரும்பு பாண்டினால நல்ல கனமாக இருக்கும். அதனால அடியில் வந்து உங்களுக்கு திக்னஸ் அதிகம். அதனால சீக்கிரமாக இது கத்திரிக்காய் வந்து ஃப்ரை ஆயிடும் எண்ணெயிலேயே. ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் நிமிஷம் வதங்கின அப்புறம் இதுக்காக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், ஏன்னா இது புளிக்குழம்புன்றதுனால புளியிலேயே தான் வேக வைக்க போகிறோம். புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது புளி தண்ணி விட்டுக்கலாம். இதில் இதுலேயே இப்போ வந்து இதுலேயே நல்லா வெந்துடும். ஏன்னா பாதி வந்து வதங்கியாச்சு, பாதி அளவுக்கு தான் வேக வேண்டியிருக்கு. இதை வந்து நல்லா வேக விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அதுக்குள்ளே அது வேகிறதுக்குள்ளே என்ன ஆகும், இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கல்லுப்பு தான் போட்டிருக்கேன், கரைஞ்சிடும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துட்டு நாங்கள் நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய், புளி தண்ணியிலேயே நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சதை இதில் விட்டுடலாம். தனியா கொத்தமல்லி தேங்காய் போட்டு அரைச்சிருக்கேன் இல்லைங்களா, கொஞ்சம் வெந்தயமும் போட்டு அதை விட்டுடலாம். பாருங்க எவ்வளோ ஆயிடுச்சு குழம்பு. நல்லா மூணு பேர் நாலு பேர் விட்டுட்டு சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு. இது வந்து அரைச்சி விடுறதுனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு குவான்டிட்டி வந்து அதிகமாக வர்றது. நல்ல டேஸ்ட் கூட வரும், குவான்டிட்டியும் அதிகமாக வர்றது. உப்பு போட்டாச்சு. இதே ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
வறுத்து அரைச்சி நீங்களும் ஒரு ஒரு முறை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. உங்கள் முன்னாடி தானே பண்ணேன், சிம்பிளாக பண்ணேன். அந்த தனியா, மிளகா, வெந்தயம் இதெல்லாம் வறுத்து அரைச்சி பண்ணும்போது நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்மெல்லு, நல்ல ஒரு அரோமா. இது டேஸ்ட்டு கூட அதே மாதிரி தான் நல்லா கிடைக்கும். இது ஆக்சுவலாக பொடி போட்டு பண்ணுறது ஈஸி தான். டைம் கிடைக்கும்போது வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி நீங்களும் வறுத்தரைச்சி ஒரு டைம் பண்ணி பாருங்கள். தேங்காய் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டு இதை அரைக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் புளிக்குழம்பு செஞ்ச மாதிரியே இன்னொரு நல்ல சூப்பரான டேஸ்டியான சத்தான இன்னொரு நல்ல ரெசிபி திரும்பவும் செஞ்சு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.